தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி அளவில் முறையே கிளப் வைத்து பூப்பந்து பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்பட்டு வந்தாலும் தங்களின் திறனை வெளிப்படுத்துவதற்கான போட்டிகளில் அவர்கள் கலந்து கொள்வது அரிதாகவே உள்ளது. அத்தகைய மாணவர்களின் இலைமறைக்காயான திறமையை வெளிச்சத்திற்கு கொணரும் முயற்சியாக பனிரண்டு வயதிற்கு கீழ்ப்பட்டவர்களுக்கான பூப்பந்து போட்டியை பிரிக்ஃபீல்ட்ஸ் பூப்பந்து கிளப் முதன்முறையாக ஏற்று நடத்துகின்றது. வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை மணி ஏழு முப்பது தொடங்கி மாலை வரையில் செராஸில் உள்ள அரேனா பேட்மிண்டன் டிபிகேஎல் அரங்கில் நடைபெறவிருக்கும் இப்போட்டியில் கூட்டரசு பிரதேசத்தில் உள்ள பதினான்கு தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த இருநூற்று இருபத்து நான்கு மாணவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று அக்கிளப்பின் தலைவர் சேகரன் வேலாயுதம் தெரிவித்தார். கடந்த ஈராயிரத்து ஐந்தாம் ஆண்டு சிறிய குழுவாக தோற்றுவிக்கப்பட்ட இக்கிளப் பின்னர் ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சின் கிளப்பில் முறையாக பதிவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து மூத்த மற்றும் நடப்பு விளையாட்டாளர்களின் ஆதரவுடன் பெரிய அளவிலான மூன்று போட்டிகளையும் வெற்றிகரமாக நடத்தியதாக சேகரன் கூறினார். அதன் பின்னரே கிளப்பை சேர்ந்த சங்கர் என்பவர் வழங்கிய ஆலோசனையின் பேரில் கோலாலம்பூரில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர்களையும் சந்தித்து பேசி இப்போட்டியை நடத்த முடிவெடுத்ததாக கூறிய அவர், இதற்காக இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சு மற்றும் கல்வி அமைச்சின் அனுமதியையும் முறையாக பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
ஸோ டோட்டலாக வந்து கேஎல்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு ஸ்கூலு, பட் நம்ம பதினாலு ஸ்கூல் மட்டும்தான் பங்கேற்றிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்கூல் கான்வென்ட், அவங்க வெறும் கேர்ள்ஸ் மட்டும். ஸோ அதனால் அவங்க வர முடியாத சுச்சுவேஷன். பட் மற்ற பதினாலு ஸ்கூலும் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்தும் பதினாறு பேர் அனுப்புகிறாங்க, அண்டர் டுவெல், பன்னெண்டு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம், ஆண்கள் பெண்கள்னு. ஸோ ஆண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு டபுள்ஸ், மூணு சிங்கிள், ஒரு ரிசர்வ் இருப்பாங்க. அதே இதில் தான் பெண்களும் ரெண்டு டபுள், மூணு சிங்கிள், ஒரு ரிசர்வ் அப்படின்னு.
மலேசிய பூப்பந்து சங்கத்தின் உதவி தலைவரும் சிலாங்கூர் மாநில தலைவருமான டத்து வி சுப்பிரமணியம் இப்போட்டியில் வந்து கலந்து கொள்வதோடு சிறந்த மாணவர்களுக்கு சிலாங்கூர் மாநிலம் மூலமாக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளதாக சேகரன் குறிப்பிட்டார். அவருடன் அனைத்துலக பூப்பந்து சம்மேளனத்தின் உறுப்பினர் வேணுகோபாலும் இப்போட்டியில் கலந்து மாணவர்களை ஊக்குவிப்பார்.
எல்லா பிள்ளைங்களுக்குமே மெடல் இருக்குது. நம்ம வந்து ஜெயிக்கிறவங்களுக்குன்னு மட்டும் மெடலு அப்படின்னு இல்லை. நான் பிள்ளைங்க பாருங்களேன், ஸோ அவங்க மனசு இதாயிரும், இது கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா. ஸோ வர்றவங்க எல்லாருக்குமே ரொக்க பரிசு ஸ்கூலோட வந்து கொடுக்கல, பிள்ளைங்களுக்குன்னு கொடுக்கல, ரொக்க பரிசு கொடுக்கல. பட் ப்ரைஸ்னு பிள்ளைங்களுக்கு மெடல் சர்டிஃபிகேட் கன்ஃபார்மாக கொடுக்கணும். ஸோ எல்லா ஸ்கூலுக்குமே அதுவும் இங்கே உள்ள மெம்பர்ஸ் தான் சொந்தமாக அவங்களோட மணியை ஃபோக்கா பண்ணி they we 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 buy எழுபத்தஞ்சு ரெக்கெட் டோட்டலாக எழுபத்தி அஞ்சு ரெக்கெட் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும், ஐ மீன் பத்து பத்து அப்படி எலொகேஷன் வச்சு ஸ்கூலுக்கு கொடுத்தோம்.
Seventy five.
தமிழ் பள்ளி மாணவர்களை மட்டும் உட்படுத்தி இப்போட்டி நடத்தப்படுவதால் கல்வி அமைச்சின் ஆலோசனையின் பேரில் பெற்றோர் உட்பட பொதுமக்கள் இதில் பார்வையாளராக கலந்து கொள்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் சேகரன் கூறினார்.
பேரண்ட்ஸ் கூட இப்போ நீங்கள் ஸ்கூல் ப்ரோக்ராம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு வேறு ஸ்கூலில் பிள்ளைங்க விளையாடுற கூட ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அன்லெஸ் அந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் அலௌட். வேறு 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 ஸ்கூலுக்கு போகிறாங்க சொன்னால் கண்டிப்பாக வந்து அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. So we just follow the same because பிள்ளைங்கன்னு வரும்போது சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி, பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதுதான் எங்களோட மெயின் பேர். அதில் கூட நாங்கள் பேராமெடிக் இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ இந்த பாதுகாப்பு விஷயத்தினால தான் நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து யாருமே அலௌட் இல்லை. ஒன்லி டீச்சர்ஸ் ப்ளஸ் நம்ம மெம்பர்ஸ் அண்ட் பத்திரிகை நண்பர்கள், ஒஃபிஷியல் இவங்க இருப்பாங்க கண்டிப்பாக.
இப்போட்டி குறித்து நேற்று பொட்டலஞ்செயாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சேகரன் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.